கோவை மாவட்டம் மருதமலை வனப்பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானை உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது. மருதமலை மேற்கு தொடர்ச்சி வனப்பகுதியில் தாயை பிரிந்த குட்டி யானையை மீண்டும் தாயிடம் சேர்க்க முடியாததால் முதுமலை யானைகள் காப்பகத்திற்கு வனத்துறையினர் கொண்டு வந்தனர். குட்டி யானைக்கு பால், லாக்டோஜன் உள்ளிட்டவற்றை கொடுத்து வனக்கா வன கால்நடை மருத்துவக் குழுவினர் பராமரித்து வந்தனர். இந்நிலையில் திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு குட்டி யானை உயிரிழந்தது வனத்துறையினரின் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் அகஸ்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகள் அதிக எண்ணிக்கையில் குவிந்து வருகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்ததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டு உள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் அங்கிருந்து பாபநாசம் அகஸ்தியர் அருவியை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இதன் காரணமாக அகஸ்தியர் அருவியில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது.